ஹாய், வணக்கம், welcome back ஏகேயின் பயணங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு லண்டன்ல இருந்து பிரிஸ்டலுக்கு போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தமிழர்களின் பண்பாடான இந்த மச்சக்கூழ்னு சொல்லுவாங்க, ஒடியல் கூழ். ஸோ நாங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் பிரிஸ்டலில் போயிட்டு அந்த ஒடியல் கூழ் செய்ய போகிறோம். ஸோ நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோவுக்கு போகலாம். தென் இங்கிலாந்தில் ஒரு அழகான ஒரு இடம் தான் இந்த பிரிஸ்டல். வந்து நீங்கள் பிரிஸ்டலுக்கு போகிறோன்னா லண்டன்ல இருந்து உங்களுக்கு ஒரு 2.5 மணி நேர டைம் தான். காலமை நீங்கள் உங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு டிராஃபிக்குகளுக்கு முன்னாலேயே போயிடலாம். பிரிஸ்டலில் ஒரு அடையாளம் என்று சொன்ன போனால் இந்த கிளிஃப்டன் பிரிட்ஜை சொல்லலாம். இது 1864ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. மற்றது பிரிஸ்டலில் இந்த ஏர் பலூனும் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் நல்ல ஃபேமஸாக இருக்கும்.
பிரிஸ்டலுக்கு வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஷாப்.
ஓகே, நாங்கள் முக்கியமான ஒரு ப்ராசஸுக்கு வந்துடும். இந்த ஒடியல் கூழ் செய்கிறதுக்கான ஒரு மச்சம், அதாவது எல்லா மீன் வகைகள், எல்லா கடல் உணவையும் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்ன்றா, நிறைய கடல் உணவுகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். மற்றதுகள் வந்து ஐஸில் போட்டு வாரது. ஓகே, ஃப்ரோசன் இறால் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாக்ஸில் வர்றது நல்ல பெரிய கிங் ப்ரௌன்னு சொல்லுவாங்க. நண்டை பார்த்தீங்களா, ஒரு பாக்ஸில் வந்திருக்கு ஃபுல்லாக ஃப்ரோசன். பட் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான இறாலுகள். கணவாய். நாங்கள் எங்களுக்கு தேவையான இந்த மீன் சொன்னோன்னா அவங்க அதை எடுத்து வடிவாக எல்லாம் வெட்டி நல்லா வடிவாக கழுவி நல்ல ஒரு நீட்டாக தருவாங்க.
பெரிய கடல் நண்டுன்ற சைஸை பார்த்தீங்களா?
வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Land brain. எங்களுக்கு தெரியும் இல்லை மீன் பேர் எழுத்து மணல.
இது மணல். மணலே எல்லாத்துக்கும் கடல்ல பிடிக்கிறேன்னா ஸ்ரீராமன்னு சொல்லுவாங்க.
ஓகே, இதுக்கு என்னது?
இது எனக்கு இது இந்த மீன் முழங்கையில் அவர் சொல்றாரு. அது என்ன சரி.
இது என்ன சொல்ற?
இது வந்து புல்லு மண்டை அந்த சிவப்பு இருக்கு புல்லு மண்டை. அதில் ரெண்டு இருக்கு.
ம்.
அதில் ரெண்டு இருக்கு, ரெண்டு. அது பாறை.
இது பாறை. அது தெரியும்.
அது பாறை. அது அரைக்குள்ள அது வரையும் வெட்டி கிடக்கு.
அரைக்குலா. இது சல்மன்.
இது வந்து இது ஜப்பான்.
ஓகே.
அந்த கிடக்குற அது கும்பலா.
கும்பலா என்ன? அது கும்பலா. கணவாய், இறால்
இதெல்லாம் கூடுதலாக ஸ்ரீலங்கா மீன்
இருக்கு.
ஓகே, நாங்கள் இப்போ எப்படி இந்த ஒடியல் கூழ் வந்து செய்கிறன்றதை நான் இப்போ இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். பாருங்க.
தமிழர்களின் ஒரு அடையாளமான அந்த பனைமரத்திலிருந்து வர ஒடியல்ல இருந்து அரைச்செடுத்தது தான் இந்த ஒடியல் மா. அது ஒரு 250 கிராமும். மற்றது புளி, பழப்புளி வந்து ஒரு இதில் எடுக்கணும். மற்றது மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா அழகாக வெட்டி சுத்தமாக வச்சு ஒரு பவுலில் வச்சுக்கொள்ளுங்க. மற்றது நல்ல ஒரு மஞ்சள் ஒரு தேவையான அளவு. காஞ்ச செத்தல் மிளகாய் வந்து ஒரு பெரிய பேக்கில் எடுத்துட்டிங்கன்னா அதை நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஒரு பவுடரை எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது மிளகும் வந்து நல்லா அரைச்சி நல்லா பவுடராக எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது தேவையான அளவு உப்பு. இனிதான் மெயினாக வர போகிறோம். பைத்தங்காய், முருங்கை இலை, மற்றது பலாக்கொட்டை, மற்றது நாங்கள் வேண்டி வச்ச அந்த பெரிய மீன்கள் எல்லாத்தையும் வடிவாக சுத்தமாக வச்சாச்சு. பிறகு 1 கிலோ நண்டு, 1 கிலோ இறால், மற்றது கணவாய் 1 கிலோ. இது ஒரு 10 பேருக்கு தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். ஸோ அதை முக்கியமாக இந்த இறாலில் இருக்கிற கோதுகள் எல்லாத்தையும் வடிவாக சுத்தமாக எடுத்துடணும்.
உங்கள்ட்ட முதலாவது டாப் லிஸ்ட்ல இருக்கிறதா இல்ல.
மற்றது கணவாயும் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சிடணும்.
ஒரு பெரிய பாத்திரத்தில் நல்ல சுடு தண்ணியில் நாங்கள் வேண்டி வச்ச எல்லா மீன், அதாவது முள் இல்லாத மீன், முதலாவது நண்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு 40 நிமிஷம் நல்லா தண்ணியில் வேக வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு பைத்தம், நாங்கள் வேண்டிய அந்த பைத்தங்காய், மரவள்ளி, பலாக்கொட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து செய்த அந்த மஞ்சள், மிளகு, மற்றது அரைச்ச செத்தல் எல்லாத்தையும் போட்டு ஒரு 40 நிமிஷம் ஊற விடணும். நாங்கள் வந்து இறாலையும் கணவாயையும் வந்து லேட்டாக தான் போட போகிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த ஒடியல் மா வந்து அதை வந்து ஒரு கப்பில் எடுத்து நல்லா சுடுதண்ணியில் வடிவாக கழுவ வேணும். ஏன்னா அதுக்குள்ளே இருக்க அந்த காரத்தை போக்குறதுக்கு நல்லா வடிவாக கழுவிட்டு அது கடைசியாக தான் போட வேணும். இந்த ப்ரொசஸ் ஒரு 1.5 மணித்தியாலும் இந்த கூழ் செய்கிறதுக்கு தேவைப்படும். எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் போட்டாச்சு. அதுக்கு பிறகு ஒரு 1.5 மணித்தியாலம் நல்லா அவிய விட வேணும். அந்த அவியிற டைமில் நாங்கள் கடைசியாக இறாலையும் கணவாயையும் போட்டுட்டு கடைசியில் 10 நிமிஷம் இருக்கைக்கு தான் இந்த ஒடியல் மாவையும் போட்டாச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் ஆசைப்பட்ட இந்த ஒடியக்கூழ் ரெடி ஆகிடுது. இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட போகிறோம். நான் அதைத்தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபைனலாக இந்த தமிழர்களின் பாரம்பரிய ஒடியல் மச்சக்கூழ் ரெடி ஆகிட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே முருங்கையில் மரவள்ளி கிழங்கு, மற்றது இறால், நண்டு, கனவா, மீன் எல்லாமே நல்ல ஒரு 1.5 மணித்தியால நல்லா குக்காகி நல்ல ஒரு வடிவான ஒரு இதாக இருக்குது. இனி நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடியாக போகிறோம். அதோட முக்கியமாக வந்து மறக்காமல் நீங்கள் அந்த தேங்காய் சொட்டை வந்து வெட்டி வச்சிங்கன்னா அந்த ஒடியல் கூழ் குடிக்க அதையும் சாப்பிடலாம். அதுக்கு முதல்ல நல்லா எல்லாம் மேலே இருந்து கீழே எல்லாரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கூட பண்ணக்கூடாது, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாமே கரைஞ்சிடும். ஸோ நாங்கள் அதை ஒரு அளவாக தான் எடுத்து விட வேணும். இப்போ எங்களோட மெயின் செஃப் வந்து இப்போ எங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு அளவாக எல்லாருக்கும் போட்டுக்கொண்டு இருக்காரு. மற்றது இந்த ஒடியல் கூழ் வந்து வெளியாலையும் செய்யலாம். வெளியால் நல்ல விறகுகள் வச்சு வெளி ஒரு முத்தத்தில் செய்யலாம். எங்களுக்கு அந்த வசதி இல்லை. ஸோ நாங்கள் வந்து வீட்டில் தான் செய்திருக்கிறோம். இந்த ஒடியல் கூழுண்டாலே அது ஒரு ஒரு திருவிழா மாதிரி வந்து எங்களுக்கு காலமையிலிருந்து ஒரு பெரிய ப்ராசஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச மட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் எப்படி செய்கிறேன்றதை. நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ நாங்கள் இப்போ ஃபேமிலியாக ஒரு எல்லாருமே இருந்து இப்போ சாப்பிட போகிறோம். எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ஓகே, இந்த ப்ரொசஸ் வந்து இவ்வளவு நேரம் செய்த அந்த கூழ் வந்து நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்ல உரைப்பாக, நல்ல காரமாக, வேறு லெவலில் இருந்துச்சு இந்த ஒடியல் மச்சக்கூழ் வந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஏகேன் பயணங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஒடியல் கூழ் ட்ரை பண்ணிவிட்டு அல்லாட்டிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் என்றும் உங்கள் ஏகே. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.